எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575DI Power ப்ளஸ்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணீங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Mahindra 575DI Bhoomiputra power plus இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு புது டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு ஊக்கப்பட்டு பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. நல்லா தெளிவான கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியில் புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எனக்கு 575ல பவர் ஸ்டேரிங் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா உங்களுக்கு 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 42 பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன். டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு ஊக்கப்பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். டிராக்டருக்கு வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.